அண்ணாச்சி வணக்கம். விருதுநகர் மாவட்ட நாடார் மக்கள் பேரவை செய்தி. நாடார் சமுதாய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நமது நாடார் சமுதாயத்துக்கான இடம் வந்து சுமார் மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு இடம் வந்து அரசுக்கு கையகப்படுத்திடுச்சு. அது சம்பந்தமான தெளிவான விஷயங்களை நாடார் சமுதாய மக்களாகிய உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறேன். அதை நிதானமாக தயவுசெய்து எல்லாருமே கேளுங்க. அதாவது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுக்கா கஞ்சநாயக்கம்பட்டி நாடார் சமுதாய மக்களுக்கு சொந்தமான இடம். புல எண் நாற்பத்தி மூணு, மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் இருக்குது. அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் அங்கே உள்ள ஒரு கல்வெட்டு, கிணறு கல்வெட்டில் அந்த பாளையங்கோட்டை கட்டபெருமாள் நாடார் ஏற்படுத்திய கிணறு, நந்தவனம், ஊரணி, மடம் அப்படின்னு கல்வெட்டில் பதிக்கப்பட்டிருக்கு. அங்கே உள்ள நம்ம கஞ்சநாயக்கப்பட்டியில் உள்ள நாடார் உறவின் முறை சார்ந்தவங்க விருதுநகர் மாவட்டத்தினுடைய நிர்வாகத்துக்கு கொண்டு போய், அரசுக்கு கொண்டு போய் எங்களுக்கு மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, புகாரெல்லாம் கொடுக்குறாங்க. அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. உடனே அவங்க சென்னையில் உள்ள நாடார் மக்கள் பேரவைக்கு தொடர்பு கொள்கிறாங்க. அங்கே தொடர்பு கொண்டவுடனே அங்கே மாநில நிர்வாகிகள் மற்றும் நாடார் உறவின் முறை சார்ந்த கஞ்சநாயக்கப்பட்டி நாடார் உறவின் முறை சார்ந்தவங்களும் கலந்து பேசி இதை அரசுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போனோம் அப்படிங்கிறனால விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறாங்க. ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் வைக்கிறாங்க. அப்போது மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுடைய உத்தரவின்படி அருப்புக்கோட்டை தாசில்தார் அவர்கள் நாடார் சமுதாய உறவின் முறை சார்ந்தவர்களையும் நாடார் மக்கள் பேரவை நிர்வாகிகளும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் வந்து இது அரசாங்க இடம், இது வந்து ஊரணி என்று கூறுகிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம், இது ஊரணி இல்லை. அதில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிணறு, ஊரணி, மடம், நந்தவனம், இது நாலு வகையாக அந்த இடத்த பிரிச்சிருக்காங்க. ஆனால் அரசாங்கம், நாங்கள் அரசாங்கத்து மேலே என்ன குற்றம் சாட்டுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த நாலு வகையில் இருக்கும்போது இந்த மூணு வகையை எடுத்துட்டு ஊரணி மட்டும் சொல்லி, ஊரணினா தான் அரசு கையகப்படுத்த முடியுங்கிறதுனால நீங்கள் ஊரணின்னு கையகப்படுத்திட்டீங்க அப்படின்னு நாங்கள் தாசில்தார்கிட்ட பேசினோம். அப்போ தாசில்தார் இல்லை, இந்த வருஷத்துலேருந்து இது வந்து எங்ககிட்ட தான் இருக்குது, இது எந்த விதமான எவிடன்ஸும் உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், அங்கே அருப்புக்கோட்டையில் உள்ள அந்த கிணத்துல மிகப்பெரிய கல்வெட்டு, அதாவது இன்றைக்கி உள்ளெல்லாம் அந்த கல்வெட்டுலாம் நவுத்த கூட முடியாது, அவ்வளோ பெரிய கருங்கல்லில் நாடார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி கல்வெட்டில் இருக்குது. அதேமாதிரி நால்கால் மண்டபம் இருக்குது, அந்த நால்கால் மண்டபத்துலேயும் அந்த கல்வெட்டில் இருக்குது. இப்போ உள்ள கல்வெட்டு மாதிரி கிடையாது, ஒரு கல்வெட்டை உடனே அடித்து உடச்சி பேத்துடலாம். ஆனால் அந்த காலத்தில் ஆண்டாண்டு காலமாக அந்த காலத்தில் அந்த கல்வெட்டில் பதிச்சிருக்காங்க. அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு உண்மை நில நிலைமை தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அரசு வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை அது வந்து ஊரணி தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், கட்டபெருமாள் நாடார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேயே அவருடைய பராமரிப்பில் தான் இருந்திருக்கு, அவருடைய இதில் தான் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு பசலி அப்போ வந்து சங்கம நாடார் என்பவருக்கு வந்து தூசிப்பட்டா கொடுத்துருக்காங்க. அதுக்கு அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பதில் பசலி அதில் அம்பல நாடாருக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்படி ரெகுலராக அடுத்து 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 என்ன பண்ணுறாங்கன்னா, நாடார்களுக்காகவே அது எல்லாருமே அந்த இடமே வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக அரசாங்கம் வந்து நாடார்களேருந்து அரசாங்கமே சொல்லுது. நம்ம இந்த போராட்டம் அறிவித்ததுக்கப்புறம் லிஸ்ட் எடுக்கும்போது அந்த லிஸ்ட்டில் வந்து எல்லாம் வரிசையாக வரிசையாக நாடாராக வருது. நாங்கள் என்ன கவர்மெண்ட் என்ன கேட்குறேன்னு கேட்டால், இப்படி வர க கம்பல்சரி வந்து ஒரு நாடாராக அதில் பாத்தியப்படும் போது எப்படி இதை நீங்கள் அரசாங்கம் எடுத்தீங்கன்னா எங்களுடைய கேள்வி. அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களை வந்து தாக்கலாகி உள்ளது, இந்த இடம் வந்து செட்டில்மெண்ட் ஆகிட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், யார் செட்டில்மெண்ட் பண்ணா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தானே நீங்கள் எடுத்திருக்கீங்க, அப்போ இருபத்தி நாலுக்கு மேலே யார் பேரில் இருந்தது? அது நாடார் பேரில் இருந்தால் நாடார்கிட்ட கொடுத்துருங்க, நாடார் பேர் இல்லை அது ஊரணி தான் அப்படின்னா நீங்கள் ஊரணி எடுத்துங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. இதை தான் நம்ம அரசாங்கத்திட்ட நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் இதுதான் சொல்கிறோம். ஆண்டாண்டு காலமாக அந்த பழைய வம்சாவளியில் உள்ளவங்க அத்தனை பேரும் நாடார் சமூகத்தை சொல்கிறாங்க, இது நாடாருக்கு சொந்தமானதுன்னு. எல்லாருடைய கோரிக்கை வந்து நாலு விதமாக அந்த இடத்துல இருக்கும் பொழுது கிணறு இருந்திருக்கு, ஊரணி இருந்திருக்கு, மடம் இருந்திருக்கு, நந்தவனம் இருந்திருக்கு. இது எல்லாம் சேர்த்து தான் மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இது மூ நாளாக இருக்கும் பொழுது இது அப்படி தானே வரணும் ரெக்கார்டில். ஏன் ரெக்கார்டில் வெறும் ஊரணி மட்டும் போட்டிருக்கீங்க? அப்போ ஊரணி வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு தான் சொல்கிறோங்கிறது தான் நம்மளுடைய வாக்குவாதம். அதுக்காக தான் நாடார் மக்கள் பேரவை சார்பாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுக்கா கஞ்சநாயக்கம்பட்டி நாடார் சமுதாய மக்களுக்கு சொந்தமான புலைய நாற்பத்தி மூணு மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு, ஒன்று கிணறு, ஊரணி, மடம், நந்தவனம் எந்த ஆவணைப்படி அரசு கையகப்படுத்தியது என்ற விளக்கம் கேட்கும் கேட்கும் நாடார் உறவின் முறைக்கு திருப்பி தர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடம் வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப குடும்ப அடையாள அட்டை மற்றும் அரசு ஆவணங்களை திருப்பி கொடுக்கும் போராட்டம் மற்றும் சாலை மறியல் நாள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புதன்கிழமை காலை பதினோரு மணி அளவில், இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் விருதுநகர் என்று நோட்டீஸ் அடித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் நேரடியாக ஒரு சில அமைச்சர்களும் சந்திக்கப்பட்டிருக்கு. பதிவு தபால் மூலியம் அனைத்து அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. இது உண்மையாக உணர்வுபூர்வமாக நாடார் சமுதாய சொத்து தான், இது எங்களுக்கு வேணும் அப்படின்னு தான் இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருக்கோம். இந்த போராட்டத்தில் பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கியிருக்கு. காவல்துறை எல்லாரையும் அந்த சம்மந்தப்பட்ட யார் யார் அந்த நிர்வாகி இருக்காங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு இது சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தும் போது பேச்சுவார்த்தை அவங்க நடத்தப்பட்டால் கூட நம்ம ச நாடார் சமுதாயத்துக்காரவங்க நிறைய நிறைய பேர் அதை பயப்படுறாங்க. ஏன் நம்மளை கூட்டு கேஸ் போட்டுறாங்களா, உங்களை கூட்டு கேஸ் போட்டுறாங்களான்னு பயம்லாம் அச்சம்லாம் உருவாகுது. இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் எங்கள் நாடார் சமுதாயத்தில் பேச்சுவார்த்தைகள் முறையான பேச்சுவார்த்தை நடத்தணுமே தவிர காவல்துறையில் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதுன்னு நாடார் மக்கள் பேரவை சார்பாக வலியுறுத்தியிருக்கிறோம். மேலும் இந்த இடத்தை மீட்கிறதுக்கு கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம். நாடார் மக்கள் பேரவை கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை எப்படி மீட்க வேண்டும் என்பதுக்காக கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருஷத்துக்கு உள்ள சொத்தை இந்த ஆவணத்தைப்படி இந்த கிணத்தை வச்சும் இதை வச்சு இவ்வளவு ஆடம் சீக்கிரமாக எல்லாத்தையும் நாங்கள் வந்து பெரட்டி அதை ஒரு ஆதாரமாக உருவாக்கி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மாவட்ட நிர்வாகம் வந்து அதுக்கு உரிமையான நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தான் இந்த நாங்கள் இந்த போராட்டத்தை அணிவிச்சிரு அறிவிச்சிருக்கோம். அதனால் நாடார் சமுதாய மக்கள் நீங்கள் அனைவரும் எல்லாம் புரிஞ்சிக்கணும். இந்த போராட்டம் எதுக்காக நடத்தப்படுதுங்கிற விவரங்கள் நீங்கள் யூடியூப்பை நல்ல இன்னொரு முறை பொறுமையாக கேட்டு பாருங்கள்.
உங்களுக்கு புரியும். எப்படியாவது இந்த சொத்தை நாடார் உறவின் முறைக்கு மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி இந்த நாடார் மக்கள் பேரவை கடுமையாக உழைக்கிறோம். கடுமையாக உழைத்து எங்களுடைய உழைப்பை எல்லாம் இந்த நாடார் உறவின் முறை சங்கத்துக்கு அந்த சொத்தை மீட்டு தரணும், அங்குள்ள சமுதாய மக்களிடம் இந்த சொத்தை ஒப்படைக்கணுங்கிறதுக்காக அரசிடம் நாங்கள் முறையாக சட்டப்படி என்னென்ன போராட்டங்கள் அறிவிக்க முடியுமோ அதெல்லாம் அறிவிக்கப்பட்டு அவர்கள் நம்மளை நம்மளுடைய இடத்தை நம்மிடம் ஒப்படைப்பாங்கங்கிற ஒரு முயற்சியிலையும் ஒரு வெற்றி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த போராட்டங்கள் வந்து நாடார் சமுதாய மக்களுக்கும் இது இந்த யூடியூப்பை கேட்குற அத்தனை பேருக்கும் இதனோட விளக்கங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தெளிவாக இந்த யூடியூப்பில் நான் பேசியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் உடனடியாக நாடார் மக்கள் பேரவைக்கு தெரிவிங்க. மாற்றங்கள் இருந்தாலும் அதை மாற்றிக்கொள்வோம். ஒருமுறை போராடு நம் தலைமுறை வாழ என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கூறியது போலே எந்த நேரத்திலும் சமுதாயத்திற்காகவே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நாடார் மக்கள் பேரவை. நாடார் மக்கள் பேரவை ஒரு அரசியல் அமைப்பு கிடையாது, ஒரு சாதி அமைப்பு என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு எங்கள் போராட்டம் வெற்றி பெறுவது உங்கள் கையில்தான் உள்ளது என்று தெரிவித்துக்கொண்டு இந்த போராட்டத்திற்கு காவல்துறை அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகங்களும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். எங்கள் கோரிக்கையை அரசுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்கள் போராட்டம் வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்று கூறிக்கொண்டு நாடார் சமுதாய மக்கள் வாழ்க என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.